Siragadikka Aasai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து வந்து அருண் கிட்ட வந்து பேசுறாங்க. உனக்கும் எனக்கும் இருக்கிற பிரச்சனை என்னன்றது உனக்கு எனக்கும் தெரியும். நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுப்போம், என்ன நல்லா படிப்போம். ஆனா நம்மளுடைய ஈகோஸ்டிக்கை பாவம் அவங்க முன்னாடி திணிக்க கூடாது. நானும் மீனா கிட்ட எப்பவுமே சீதா கூட வந்து இப்படி இருக்காது அப்படி இருக்காத நானும் சொன்னது கிடையாது. அதே மாதிரிதான் சீதாவும் இருந்தது கிடையாது. ஆனா சீதா இப்ப இப்படி நடந்துக்கிறானா அதுக்கு முழுக்க காரணம் நீதான்றது எனக்கு நல்லாவே தெரியும். தயவு செஞ்சு இந்த பழக்கத்தை நீ மறந்துடுன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. கடைசியில சீதாவே உன்னை வெறுத்துட்டு வந்துடுவா. அதுக்கப்புறம் சீதாவோட பாசம் கிடைக்காம நீ தான் ஏங்கி போய் தெரியணும் நல்லா சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே அருண் வந்து, என் மனைவி என் கூட மட்டும்தான் பாசமா இருக்கணும். ஆஃப்டர் ஆல் நீ ஒரு டிரைவர், உன்னை வந்து மதிக்கிற அளவுக்கு கூட என்னுடைய பொண்டாட்டி என்னை மதிக்காம இருக்கா. அந்த மதிப்பை வந்து நான் வர வைக்கணுன்றதுக்காக தான் நான் இதை பண்ணிட்டு இருக்கேன். இதை உங்ககிட்ட நான் ஓப்பன் சேலஞ்சாவே பண்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ரொம்பவே கோவப்படுறாங்க முத்து வந்து, நீ இப்படியெல்லாம் இருந்தீன்னா கண்டிப்பா வந்து அவகிட்ட வந்து உண்மையா உன்னால இருக்க முடியாது. நீ அவ மேல பாசமா இருக்க, அது எல்லாமே எனக்கு சந்தோஷம்தான். அதுக்காக சீதாவுக்கும் மீனாவுக்கும் ரெண்டு பேரோட நடுவுல தேவையில்லாத பிரச்சனையை நீ கொண்டு வந்தீன்னா கண்டிப்பா உன்னை என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாதுன்னு சொல்லி முத்து வந்து மிரட்டுறாங்க. அட்லீஸ்ட் இப்பவாது அருண் திருந்துவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.